60% மக்கள் 300 ரூபா கூட இல்லாமல் இருக்காங்க. ஆனந்த் அம்பானியோட கல்யாணத்துக்கு 5000 கோடி செலவாம். ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள் அதில் நடந்துச்சு அப்படிங்கிற மொத்த லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு முகேஷ் அம்பானி அவருடைய கடைசி பையனாக இருக்கிற ஆனந்த் அம்பானிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக கடந்த ஜூலை 12ஆம் தேதி கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த வர்த்தகத்திலேயே பில்லியன் கணக்கான பணத்தை வச்சு எப்படி செலவழிக்கணும் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு முகேஷ் அம்பானி. அப்படிப்பட்டவரோட வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா எப்படி இருக்கும், உலகத்தையே மிரள வைக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் சுமார் 5000 கோடி செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறாரு. மும்பையில் இவங்களுக்கு சொந்தமான ஜியோ வேர்ல்டு கான்வர்சேஷன் சென்டரில் ரொம்பவே பிரம்மாண்டமாக இந்த திருமணம் நடந்திருக்குது. இந்த திருமணத்துக்கு பல முக்கிய பிரபலங்கள் அண்ட் டாப் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டு ஆட்டம் பாட்டம்னு பயங்கர குதூகலமாக நடந்திருக்குது. அதுலேயும் ஒட்டுமொத்த பாலிவுட் திரையுலகமே அங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ப எல்லாருமே கலக்கியிருக்கிறாங்க. கோலிவுட்ல இருந்து சூப்பர் ஸ்டார் குடும்பத்தோட போயிருக்கிறாரு. இவங்களை தொடர்ந்து சூர்யா, ஜோதிகா, அட்லி, பிரியா, நயன், விக்கி இந்த மாதிரியான பலருமே கலந்துக்கிட்டாங்க. அத்தோட கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள், அரசியல் தலைவர்கள், கோடியில புரள்ற பணக்காரங்க இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போயிருக்கிறாங்க. போன எல்லாருக்குமே அம்பானி கோடிக்கணக்கு மதிப்புள்ள பரிசுகளையுமே வழங்கியிருக்கிறாரு. அதில் ஷாருக் கான் அண்ட் ரன்வீர் சிங் போன்ற பல பிரபலங்களுக்கு சுமார் 2 கோடி மதிப்பிலான வாட்ச் ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்துருக்கிறாரு. அதே போல் ஒவ்வொருத்தங்களுக்குமே இன்விடேஷன் கொடுத்தாரு இல்லையா? ஸோ அந்த ஒரு பத்திரிக்கை மட்டுமே 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கல்யாணத்துக்கு வர பிரபலங்களுக்கு நட்சத்திர ஹோட்டலில் தங்குற வசதி, சொகுசு கப்பலில் விருந்து, இந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கவனிப்பு கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் மறக்கவே முடியாத அளவுக்கு திருமண விருந்தா 2500க்கும் மேற்பட்ட உணவுகளை கொடுத்துருக்கிறாரு. இப்படி ஆனந்த் அம்பானி கல்யாணத்துக்காக கிட்டத்தட்ட 5000 கோடி செலவுகளை செஞ்சிருக்கிறாரு. ஆனாலும் நாம் இருக்கிற இந்த நாட்டில் 60% மக்கள் தினமும் 300 ரூபாய் கூட இல்லாமல் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் 5000 கோடியில ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக ஊரை அடித்து ஒலையில போடுற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா நெட்டிசன்கள் பலருமே வந்துட்டு இந்த திருமணத்தை விமர்சிச்சுட்டு வராங்க. இதுக்கிடையில ஜியோ சிம்மை ஆரம்பத்தில் இலவசமாக கொடுத்துட்டு மக்களை மொபைலில் அடிமையாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணத்தை கூட்டி இப்போ அதிகப்படியான கட்டணத்தை ஜியோ நிறுவனம் வசூலிச்சுட்டு வராங்க. இதைத்தான் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான பணக்கார யுக்தி போல. ஸோ அதனால தான் அவங்க இப்போ கோடியில் புரள்றாங்க, மகனுக்கு ஆடம்பர செலவு கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போ பலருமே பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்துக்கு எதிரான அவங்களுடைய விமர்சன கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆனந்த் அம்பானி அண்ட் ராதிகா மெர்ச்சன்டினுடைய திருமணம். ஸோ எவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் விமர்சனங்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.